ஐங்காயங்களை ஏற்றவர் நமக்காய் ஐங்காயங்களிலிருந்து அருளுகிற அவருடைய அருளையும் இரக்கத்தையும் ஈவையும் சுதந்தரிக்க வந்த சுதந்திரவாளிகளாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆமென். பொன்மொழியின் ஐந்தாவது மொழியையும் ஐங்காயங்களை ஏற்றவர், பரிபூரணமான வேதனை, தவிப்பின் வார்த்தை. நாலாவது வார்த்தை பரிபூரணமான பலி, தத்தளிப்பின் வார்த்தை. ஐந்தாவது வார்த்தை பரிபூரண வேதனையும் தவிப்பின் வார்த்தையும் குறித்து ஆமென். சில நேரங்களில் சில ஆபத்துக்குள்ளாகும்போது தவிக்கிற அனுபவமும், சில விபத்துக்குள்ளாகி யாரும் உதவி செய்ய வராமல் அவர்களுக்கு தாக வெள்ளம் கிடைக்காமல் அவர்கள் தவிக்கும்போது ஆமென் அந்த தவிப்பு இருக்கிறது பாருங்கள், அது சாதாரணமான தவிப்பல்ல. ஆண்டவர் சிலுவையில் நமக்காய் சில தவிப்புகளை ஏற்றார். என்ன தவிப்புகளை ஏற்றார், அதனால் நம்முடைய என்ன தவிப்பு தீர்ந்தது என்பதை குறித்து நாம் சிந்திக்கப் போகிறோம். ஆமென். யோவான் எழுதின புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை தியான வசனமாய், அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். அப்போ இயேசு எல்லாம் முடிந்தது, தன்னுடைய பாடுகளும் வேதனைகளும் நெருக்கங்களும் உலக வாழ்க்கையும் முடிந்தது என்று அறிந்து, அப்படியானால் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையின் முடிவிலும் முடிவை குறித்து அவர்கள் அறிந்திருந்தால் நலமாயிருக்கும். ஆமென். கழிந்த நாட்களிலே பலவீனப்பட்டிருந்த ஆமென் ஸ்தோத்திர உறவினரை பார்க்க சென்றபோது ஆமென் அவருடைய ஜீவன் பிரிகிற அந்த தருணத்தில் ஆமென் ஸ்தோத்திர தவித்த அந்த அனுபவத்தை நான் பார்த்தேன். பார்த்து கொண்டிருந்த போது என்னை அறியாமல் எனக்குள்ளே ஆமென் தத்தளிக்கவும் ஆமென் அளவும் அவருடைய அன்பை நினைத்து புலம்பவும் ஆரம்பித்தேன். அப்படியானால் இந்த தவிப்பின் வார்த்தையும் முடிந்தது, அவ்வளவுதான், ஃபுல் ஸ்டாப் ஆனது, ஆமென், இனியும் சாப்டர் க்ளோஸ் ஆனது என்று சொல்லுகிற அந்த அனுபவம் ஆண்டவர் எவ்வண்ணமாய் நாம் சிந்திக்கப் போகிறோம். வேத வாக்கியம் நிறைவேற தேவ சித்தத்தின்படி தேவன் நம்மேல் வைத்த அவருடைய சித்தம் பரிபூரணமாய் வேதனை மாறி சுகமாயிரு என்று சொன்னவர் அப்படியே இருக்க உதவி செய்வாராக. தாகமாயிருந்தவர் எந்தவித தாகமாயிருந்தார்? மத்தேயு 27:48 உடனே அவர்களில் ஒருவன் ஓடி கடற்காளானை எடுத்து காடியில் தேய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்தார். தாகம் என்றபோது தாகமாயிருக்கிற மனுஷனுக்கு காடியை கொடுத்த அனுபவம். மனசாட்சி இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் பண்ணி, ஆமென், ஒரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய, ஆமென் ஸ்தோத்திரம், நிலையை கூட செய்யாமல் ஜீவன் பிரிகிற அந்த நேரத்தில் கூட வேதனையும் கசப்பையும் கொடுத்தபோது அந்த வேதனை பிரிவதற்கு முன்பதாய் தத்தளிப்போடு தவிப்போடு அந்த வருத்தத்தையும் கசப்பையும் காடியையும் ஏற்றுக்கொண்டவர் என்னுடைய உங்களுடைய கசப்பையும் காடி நிறைந்த வாழ்க்கையும் தவிப்பையும் நீக்குவதற்காக அவர் தாகம் என்றபோது அந்த காடியை அவர் குடித்தார். இன்றைக்கும் தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் என்னண்டைக்கு வாருங்கள், பணமும் இன்று விலையும் இன்று இலவசமாய் பானம் பண்ணுங்கள் என்று ஏசாயா 55ஆம் அதிகார 1ஆம் வசனத்தில் அவர் சொன்னது போல இன்றைக்கு நம் தாகத்தை தீர்ப்பதற்காக தான் அவர் காடியை குடித்தார். ஆமென். இன்றைக்கும் அவர் நம்முடைய தாகத்தை தீர்க்க அவர் ஜீவநதியாய் சமாரிய ஸ்திரீயை பார்த்து சொன்னாரே, தாகத்திற்கு தாய் என்று கேட்கிறவர் இன்னார் என்று அறிந்தார் நலமாயிருந்திருக்கும். நீ ஆமென் அவருக்கு கொடுக்காமல் அவர் உனக்கு தருவதற்காய் நீ வேண்டிக் கொண்டிருப்பாய் என்று. இன்றும் அநேகர் அறியாமல் வேண்டிக் கொள்ளுகிறவரின் வேண்டிக் கொள்ளுதலை புரியாமல் தவிப்பின் வார்த்தையை சொல்லுகிறவர் ஏன் தவிப்பையும் ஏக்கத்தையும் இருதய பாரத்தையும் இருதய துக்கத்தையும் அவர் கைமாறுகிறார் என்று அறியாமல் செய்கிறார்கள். ஆமென். அவர்களுக்காகவும் வேண்டுதல் செய்தவர், சகித்தவர், நமக்காய் சகித்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது தாகத்தை தீர்க்கிறவர். யோவான் 7:37-38 பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளில் இயேசு கிறிஸ்து நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவான். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். அவ்வண்ணமாய் ஓட செய்தார். அவர்கள் தாகத்தை அவர் தீர்த்தார். அவர்களுக்கு ஜீவ தண்ணீரை அருளின ஜீவாதிபதியாகிய தேவன் அவன் வேத வாக்கியம் நிறைவேற முழு உலக ஜனங்களும் ரட்சிக்கப்படவும் யாவரும் தேவனை அறிகிற அறிவின் வேத வாக்கியத்தை நிறைவேற்ற அவர் தாகமாயிருக்கிறார். அவர் இன்றைக்கும் அந்த தவிப்பின் வார்த்தையை, ஏக்கத்தை அவர் நம்மிடத்தில் அவர் ஸ்தோத்திரம் மொழிந்து கொண்டிருக்கிறார். இந்த நல்ல அவன் மொழிக்கு, பொன்மொழிக்கு நேராக, இருதய ஏக்க பாரத்திற்கு நேராய் நாம் ஒருமித்து வருவோமா? அவர் நம்முடைய இருதய ஏக்கத்தையும் பாரத்தையும் அவன் தவிப்பையும் நீக்க அவர் விரும்புகிறார். மூன்றாவது வார்த்தை தாகம் தீர்க்க சொன்னவர். மத்தேயு 25 அதிகாரம் 35 வசனம், பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள் என்று அவன் பார்த்து சொன்ன தேவன் இன்றைக்கும் பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கவும் உபவாசமும் நோன்பும் தவமும் இருக்கிறோம். இந்த நாட்களில் நம் ஆகாரத்திற்கு ஏற்ற விலைக்கிரயத்தை ஆகாரம் இல்லாதவர்களுக்கும் ஆகாரம் புசிக்க வழி இல்லாதவர்களுக்கும் ஆகாரம் கிடைப்பதற்கு ஏங்குகிறவர்களுக்கு நாம் செலவழித்தால் அதுதான் தேவனுக்கு உகந்த உபவாசமும் தேவனுடைய தாகத்தை தீர்க்கிற அனுபவமாயிருக்கும்.
நம்மிடத்திலே ஸ்தோத்திரம் தாகம் தீர்க்க விரும்புகிறவர்களுக்கு அந்த தாகத்தை தீர்க்க போனால், ஆமென், அந்நியர்களாய் இருக்கிறவர்களை சேர்த்து கொண்டு அவர்களுக்கு ஊக்கமான வார்த்தைகளை, திடனான வார்த்தைகளை கொடுத்து கவலைப்படாமல் அவர்கள் கண்ணீரை துடைக்கிறதுமே தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது. ஆமேன். ஐந்தாவது வார்த்தையில் ஆமேன் ஆத்தும மீட்பர் நமக்கு கற்றுத்தருகிற ஐந்து விதங்களை சொல்லுகிறேன். இயேசு அதிகமாய் தவித்ததும், அதிகமாய் தாகப்பட்டதும், அதிகமாய் வாஞ்சித்ததும் நம்முடைய ஆத்தும மீட்பும் முழு உலக ஜனங்களின் ஆத்தும மீட்பும். இதற்காய் எவ்வளவு நேரம் தாகிக்கிறோம். ஆமென். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். அந்த நீதியாகிய நீதிபரரின் மேல் பசிதாகமாய் இருக்கிறோமானால் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தியடைவார்கள் என்ற வார்த்தையின்படி முழு உலகமும் ரட்சிக்கப்பட தேவ அன்பை அறியவும் உதவி செய்யுங்க. துதி கன மகிமை தூயாதி தூயவருக்கு தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless.